திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பர்ணபாஸ் என்பவருக்கு மேலும் மேலும் அடி. இதை சார்ந்திருக்கிற யார் STC காலேஜுக்கு செயலாளரை போட்ட சாம்சன் பால்ராஜுக்கும் திரும்ப திரும்ப அடிமேல் அடிதான். அதாவது கடவுள் வந்து மனிதன் அன்று கேட்பான், கடவுள் நின்று கேட்பார். அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு சூட் ஒன்று ஃபைல் பண்ணி வச்சுருந்தாங்க ரெவரண்ட் சவுந்தரராஜ் OA 783/2024. இன்றைக்கு 39வது கோர்ட்டில் 12வது ஐட்டமாக இந்த வழக்கு வந்தது. இந்த சூட் விசாரணைக்கு வந்தது. இதில் வழக்கறிஞர்கள் ஆக்ரோஷமாக வாதாடி கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் இரக்கத்தினாலும் சாம்சன் பால்ராஜ் எந்த வகையிலும் STC கல்லூரிக்குள் செல்வதற்கு முடியாது என்று ஒரு தடை, நிரந்தர தடை ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மாறாக அடுத்த கட்டம் நகர்வு என்ன என்பதை வரும் 2 நாட்களில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்தேன். உங்களுக்கு மறைத்து வைக்க போவது இல்லை. ஆனால் சில காலங்கள், சில நேரங்கள், சில காரியங்களை மறைவாக தான் நாம் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கோம். இப்பொழுது பர்ணபாஸ் என்ன செய்ய போகிறார்? எதற்கு இந்த ஆணவம்? எதற்கு இந்த செருக்கு? எதற்கு இந்த வீம்பு? தன்னை உருவாக்கினவரை, தனக்கு போஷித்தவரை, தனக்கு உணவளித்தவரை எட்டி மிதித்து என்ன லாபம் கண்டுவிட்டார்? அவர் சவுந்தரபாண்டியன் அவர்கள் அந்த கல்லூரியை திறம்பட நடத்தினார்கள். சுமார் 14 கோடி ரூபாய் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். இதை இன்றைக்கு விரயம் செய்து அடிச்சு பிடிச்சு உள்ள போயிட்டாங்க. அதனால நான் இன்றைக்கு கனரா பேங்க் மேனேஜருக்கும் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இப்படி சீனியர் கவுன்சில் உங்கள்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் வந்து தாந்தோடித்தனமாக நீங்கள் செயல்படாதீங்க, அவர்கள் சொல்கிற காரியத்திற்கு நீங்கள் இல்லை MP Robert Bruce சொல்கிறதுக்கு நீங்கள் செவி கொடுத்தா உங்கள் வேலையை நீங்கள் இழக்க வேண்டியிருக்கும் என்று அவரிடம் சொல்லி இந்த வழக்கு டீட்டெயில்ஸை நான் அவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். ஆகவே இவர்கள் அத்துமீறி, அதாவது சட்டத்தை மதிக்காமல், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்குகளை நீதி உத்தரவுகளை மதிக்காமல் இந்த பர்ணபாஸ் ஏதோ வானத்திலிருந்து நேரே விழுந்தது போல அவருக்கு ஒரு பிரம்மை. அவர் எங்கிருந்து வந்தார்? ஒரு உபதேசியார் வீட்டு ஒரு பிள்ளை தான், ஒரு சாதாரண ஒரு ஐயர்வாள் தான். அவருக்கு என்னவோ ஒரு பெரிய ஒரு ராஜ ரீக ஒரு பதவி போல நடிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னும் 2 வருடத்தில் சீட்டு கிழிக்கப்படும், எல்லாம் முடிஞ்சு போகும். அதற்கு முன்னதாக கடவுள் சீட்டை கிழிக்கிறாங்கிறது எனக்கு தெரியலை இன்னும். ஆகையினால அந்த ஆணவம், பெருமை, பெருமை உள்ளவருக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். பெருமை, பெருமை, பெருமை. இந்த பெருமையுடைய, அதாவது சாத்தானுடைய பிரதான குணம் என்னவென்றால் அது பெருமை தான். இந்த லூசிபர் எப்படி சாத்தானாக மாறினார்? லூசிபர் வந்து ஒரு காலத்துல தேவனுக்கு ஆராதனை செய்த பிரதான தூதன். ஆனால் இந்த லூசிபர் மனதில் நினைக்கிறான், நான் தானே இந்த தேவனுக்கு நான் இத்தனை காலமா யுகமா நான் ஆராதனை செலுத்திட்டு இருக்கேன், ஆராதனைக்கு தலைவன் நான் தானே, என்னையும் இந்த தூதர்கள் வணங்கினால் ஆராதனை செய்தால் நலமா இருக்குமே என்று தன் இருதயத்தில் சிந்தித்தான் இந்த லூசிபர். ஆகவே தான் ஆண்டவர் அந்த லூசிபரை அவருடைய சமூகத்திலிருந்து தள்ளி போட்டார். அதுல சிதறி வந்த அவர் அந்த லூசிபருடைய ஃபாலோ ஏதோ 33 கோடி தேவர்கள் என்று இந்து சமயத்தில் சொல்றாங்களா அந்த தூதர்கள். அப்ப இந்த லூசிபரும் லூசிபரோடு சேர்ந்த 33 கோடி தூதர்களும் சேர்ந்துதான் இன்னைக்கு உலகத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு செவி கொடுத்து, அதற்கு தூபம் காட்டி, அதற்கு குத்து விளக்கு ஏத்தி, அதற்கு உயிரூட்டுகிறதா யாரு? பர்ணபாஸ். அப்போ லூசிபருக்கு என்ன குணம் இருக்குதோ பெருமை, அதே பெருமையை சரப்பணியாய் இந்த பர்ணபாஸ், அதாவது எல்லாரும் சொல்றாங்க, அவரோட படிச்சவங்க எல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, அவரோட பைபிள் காலேஜ் படிச்சவங்க எல்லாம் சொல்றாங்க, அன்றைக்கெல்லாம் நல்ல பர்ணபாஸ் தான் இருந்தான், என்னைக்கு பேராயர்னு வந்தானோ அன்னைக்கு அவனுக்குள்ள ஒரு மண்டகணம் வந்துட்டு பெருமை வந்துட்டு, இப்ப நாங்க போன் பண்ணா கூட போனை எடுக்க மாட்டேங்கிறான் என்று அவரோடு நெருங்கி பழகி படித்து ஒன்றாய் தங்கி இருந்தவர் சொல்றாங்க. ரெண்டாவது, இவர் ஒரு பெரிய வம்சத்திலிருந்து வரல, இவர் ஒரு இது டேனிஷ் பெட்ல தான் இவர் வார்டனா இருந்தாரு. அதே போல அந்த டேனிஷ் பெட் கண்ட்ரோல்ல சேலத்துல இவருடைய மனைவி வார்டனா இருந்தாங்க. இப்படிதான் ஒருவருக்கு ஒருவர் ஏதோ பேசி சம்பந்தம் பேசி தான் ஏதோ திருமணம் பண்ணியிருக்காங்க. ஏதோ பெரிய வானத்திலிருந்து விழுந்தது போல. அடா, பெருமை உள்ளவருக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். இன்றைக்கு பர்ணபாஸ் என்ன சொல்ல போறீரு? இந்த தீர்ப்புக்கு என்ன சொல்ல போறது? இது ஓஎஸ், இது சிவில் சூட்டு, சாதாரண சும்மா ரிட்டு போட்டு டெம்பரரி கிடையாது. இன்னும் இந்த வழக்குல பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அது போக நான் தொடுத்திருக்கிற வழக்கு அது பெரிய அணுகுண்டு போன்றது. அதை சமாளிக்க பர்ணபாசாலேயோ பர்ணபாஸ் அன்கோவாலேயோ முடியாது. அது தூரோடு பிடுங்கிட்டு வரும். அது கொஞ்சம் கால தாமதங்கள். சிலர் என்கிட்ட பேசுறாங்க, என்னையா நீங்க துரிதமா செய்யுங்க. சில விஷயங்கள் துரிதப்படக்கூடாது. அது வழக்கறிஞருக்கு நம்ம இசைந்து கொடுக்க வேண்டும். நானும் வழக்கறிஞரை போட்டு தினம் டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனா அவர்கள் சில சரத்துக்களை சேகரித்து கரெக்டா சரியானபடி தட்டுவாங்க. எந்த வகையிலையும் வலையில சைடோடு கூட இந்த ஓட்டை இருந்தா மீன் சிக்கி வெளியே போயிருப்பாருங்க. அது மாதிரி போகாதபடி பர்னபாஸுக்கு கண்ணியை கரெக்டா வைக்கும். இந்த பர்னபாஸுக்கு வைக்கிற கண்ணில அநேகர் சிக்குவார்கள். அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், சிக்கின பிறகு நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. பர்னபாஸுக்கு தான் கண்ணியை போடுறோம், ஆனா அந்த கண்ணில நிறைய பேர் சிக்குவாங்க. இன்னொருத்தர் எனக்கு இன்னைக்கு சொன்னாரு, நீங்க வந்து என்ன உங்க மேல அவர் வழக்கெல்லாம் தொடுக்கலாம், உங்க சகலப்பாடி அப்படி சொன்னாரா இப்படி சொன்னாரா, அவரை விட்டுட்டீங்கன்னா அவர் விட்டுருவாரு. என்ன விட்டாலும் வழக்கு போட்டாலும் அதற்கு பயப்படுகிறவன் காட்ஃப்ரே நோபல் அல்ல. என் மேல என்ன கிரிமினல் வழக்கு கொலை வழக்கப்பட போறீங்க, என்ன போட போறீங்க? ஏன் திருமணத்துல களவு செய்கிற திருடனை பற்றி பேசிட்டு இருக்கேன் பர்னபாச. ஏன் சொந்த திருச்சபை, இவங்க பாட்டனார் முப்பாட்டனாருக்கு முன்னாடி எனக்கு 6 தலைமுறைக்கு முன்னாடி நாங்க தான் ஃபவுண்டர் இந்த திருச்சபைக்கு. எனக்கு கேட்க அத்தாரிட்டி இருக்கு. என் திருமணத்தை கையாளும் பொழுது, என் திருமணத்துல திருடும் பொழுது காணிக்கை பணத்தெல்லாம் தூக்கி தாம் வீட்டு பக்கத்துல ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதுல சேர்த்து வைத்தா எப்படி நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியும்? இன்னைக்கு அத்தனை திருமண அத்தனை பிள்ளைகளும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காங்கன்னா அதுக்காக கடவுள் எல்லாரையும் விட்டுருவாரா?
எந்த வகையில காணிக்கை நீங்க தொடுறீங்க? எந்த வகையில டிடிடிஏ உடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தலையிடுறீங்க? எந்த வகையில? யார் உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தது? அப்போ எந்த சட்ட திட்டத்துக்கும் நாங்க கீழ்ப்படிய மாட்டோம். நாங்க ஏதோ விசித்திரமா வானத்திலிருந்து வந்துட்டோம் நினைப்பா? அதனால தேவன் தான் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். ஒரு மனிதன் என்னை உபயோகப்படுத்தல. தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன், சாவாமை உள்ளவர், உயிர் தெழுதலும் ஜீவனுமாய் உள்ள தேவனாகிய கர்த்தர் என்னை எடுத்து உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இல்லாட்டினா உங்க பாச்ச பலிக்காது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை வந்து திருத்துவதற்கு, உங்க திருமணத்திலிருந்து உங்க கள்ளர்கள் கையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு தான் கர்த்தர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஆகவே ஏதோ கண்ணாம்பூச்சி எல்லாம் காட்டாலும் இங்க பயப்பட மாட்டோம். எதற்கும் பயப்படாம உயிரை துச்சமாக எண்ணி என் ஜீவனுள்ள தேவனுக்காக என் உயிரை அர்ப்பணித்து தான் இந்த போர்க்களத்தில் இறங்கியிருக்கிறேன். எல்லாம் உங்ககிட்ட எவ்வளவு ரவுடிஸா இருக்காங்க, எவ்வளவு பேர் வெடிகுண்டு பாம்பு அருவாளோடு இருக்காங்க, எல்லாமே எனக்கு தெரியுமா. நான் தான் கண்ணால அந்த பர்ணபாஸ் வீட்டு பங்களாக்குள்ள அவ்வளவு ரவுடிசம் இருந்தா என் கண்ணால பார்த்தேன். இல்லை என்று சொல்ல முடியுமா? பர்ணபாஸ் சொல்ல முடியுமா? அத்தனை ரவுடிசத்தை வச்சுதான் ரவுடிசம் பண்ணிட்டு இருந்தாரு. நான் கண்ணால பார்த்தேன். ஜூன் மாதம் 26ஆம் தேதி போன வருஷம், இந்த ஜூன் இல்ல போன ஜூன்ல 26 சாயங்காலம் 5 மணிக்கு என் கண்ணால பார்த்தேன். அவ்வளவு ரவுடிசத்தை வீட்டுக்குள்ள குவிச்சு வச்சிருந்தாரு. இவர் நல்லவர் என்று மக்கள் சொல்வார்களா? ஆகையினால ஏதோ பூச்சாண்டி காட்டிலாம் என்கிட்ட பயம் காட்ட முடியாது. எதற்கும் அஞ்சாதவன். டிஃபமேஷன் கேஸ் போடுவீங்களா? போடுங்க. கிரிமினல் கேஸ் போடுமா? போடுங்க. தில் இருந்தா போடுங்க. எதுக்கும் மீட் பண்ணுங்க, நான் தயாரா இருக்கேன். எந்த கோர்ட்டுக்கும் வெட்கப்படாம நிமிர்ந்து வருவேன். ஏன்னா நான் என் மடியில கனம் கிடையாது, வழியில எனக்கு பயம் கிடையாது. அதனால திருடர்களுக்கு தான் எச்சரிப்பை தவிர அவர் நல்வழியில அவர் ஊழியத்தை செய்தா நான் அவரை வாழ்த்த போறேன். அவர் செய்வதெல்லாம் மட்டும் வழியாகும். காணிக்கை பணம் அத்தனை டைஸ் அத்தனை பாஸ்டேட் உள்ள காணிக்கை எல்லாம் அவர் வீட்டுக்கு போகுது. எப்படி அவர் பணத்தை கையாள பண்ண முடியும்? எந்த சட்டம் சொல்லுது? டிடிடிஎல் சொல்லியிருக்கா, சிஎஸ்ஐடிஎல் சொல்லியிருக்கா? இவங்களே ஒரு திருநெல்வேலி தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமணம் சொல்லி ஒரு சட்ட புத்தகமே சும்மா ஃபேக்கா தயாரிச்சு மக்களை, திருச்சபை மக்களை ஏமாட்டுங்க. அதாவது லே பீப்புள் வெள்ளக்காரன் எதுக்கு வச்சானா, அந்த காலத்துல படிப்பறிவு எழுத்தறிவு இல்லாம பணையேறிக்கிட்டு இருந்தாங்க. அதனால லே பீப்புள், படிக்காதவன் ஒரு லே பீப்புள் என்று வைத்தார்கள். ஆனா இன்றைக்கு அந்த லே பீப்புள் எல்லாரும் டாக்டர், என்ஜினியர், சயின்டிஸ்டா இருக்கிறாங்க. என் மகன் டாக்டர், ஒரு பையன் சயின்டிஸ்ட், என்னுடைய தாய் தகப்பனார் ஆசிரியர். ஒரு காலத்துல அவங்க லேயா இருந்தாங்க. இன்றைக்கு அந்த லே சொல்லியே நீங்க மட்டம் தட்டி அவங்கள கீழே வைக்க முடியாது. இன்றைக்கு நான் திருச்சபை பிள்ளைகள் சொல்றேன், ஒவ்வொரு திருச்சபையில் உள்ள பாஸ்டேட், ஒவ்வொரு திருச்சபையில் உள்ள பாஸ்டேட்ல உள்ள செக்ரட்டரி, ட்ரெஷரர் ஜாக்கிரதையா இருங்க. நீங்க செயல்படுங்க. காணிக்கைகளை நீங்க வந்து வேற யார் கையிலும் ஒப்படைக்காதீங்க. பர்னபாஸ் கையில் அது போகக்கூடாது. உங்களுக்கு உண்மையாக கர்த்தர் மீது பற்றிருந்தா, திருச்சபை மீது பற்றிருந்தா, தேவன் மீது உண்மையான விசுவாசத்தை ஐக்கியத்தை வைத்திருந்தீர்கள் என்றால், நீங்க எடுத்து அந்த காணிக்கையை நீங்க கலெக்ட் பண்ணி எண்ணி ஒரு 4 பேர் சேர்ந்து பேங்க்ல கொண்டு போடுங்க.
நம்ம திருநெல்வேலி டயசிஸ் அக்கௌண்ட்ல கொண்டு போடுங்க. அக்கௌண்ட் நம்பர் வேணுமா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அந்த அக்கௌண்ட்ல போடுங்க. எதற்காக இந்த கையில கொண்டு நீங்க பாஸ்டர் சேர்மன்ட்ட கொடுத்து அவங்க கொண்டு எடுத்துக்கொண்டு கவுன்சில் சேர்மன்ட்ட கொடுத்து கவுன்சில் சேர்மன் எடுத்துக்கொண்டு பர்ணபாஸ் கையில கொடுக்கணுமா? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் வந்து என் சுய லாபத்துக்காக நான் கிடந்து கதறல. என் திருச்சபை, என் திருச்சபை சொத்துக்கள், என் திருச்சபையில் உள்ள பணங்கள் கையாடப்படுவதை பார்த்து கொண்டு என்னால் சும்மா இருக்க முடியவில்லை. ஆகையினால பர்னபாஸுக்கு அடி மேல அடி, மரண அடி, இன்னும் பெரிய அடி வந்து கொண்டிருக்கிறது. அது வரும் சீக்கிரத்துல. அதனால இவர் தோல்வி மேல தோல்வி. சாம்சன் பால்ராஜ் தேவையில்லாம இந்த பர்னபாஸ் சொல்றான்னு சொல்லி அவன் காதுக்கு அவன் செவி கொடுத்து இழிவான ஆதாயத்துக்காக உள்ள போய் இது வந்து உலக பிரகாரமான உங்களுக்கு தடை. தேவன்ட்டு இருந்து ஒன்று தண்டனை வரப்போகுது. இது உலக பிரகாரமான தடை. தேவன்ட்டு இருந்து ஒரு பெரிய ஒரு தண்டனை உங்களுக்கு நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. சீக்கிரத்துல பார்க்க தான் போறீங்க. ஆகையினால திருமணத்துல சொத்துக்களை விளையாடாதீங்க. சீக்கிரத்துல கர்த்தர் எல்லாவற்றுக்கும் நிரந்தர முற்றுப்புள்ளி வைப்பார். அந்த அணி இந்த அணின்னு சொல்லி வேற்றுமை பார்க்காம எல்லாரும் ஒரு மனதோடு நம்ம செயல்படுவோம். திருமணத்தை மீட்டெடுக்கணும், திருமணத்துக்கு ஒரு நல்லது செய்யணும் என்கிறவங்க என்னோடு கூட நீங்க சேர்ந்து கொள்ளுங்க. வரும் நாட்கள்ல பெரிய காரியத்தை செய்வோம். இது தூத்துக்குடிக்கு திருநெல்வேலிக்கு மாத்திரமல்ல, தூத்துக்குடி நாசரேத் டயசிஸுக்கு சேர்த்து தான் சொல்லுகிறேன். 24 திருமணத்துக்கு சேர்த்து தான் சொல்லுகிறேன். ஆகவே காலம் வெகு விரைவில் சமீபித்திருக்கிறது. நல்ல நேரம் வந்திருக்கிறது. சீக்கிரத்தில் நமக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு விடுதலை கிடைக்கும். கர்த்தர் நம்முடைய கையில திருமணத்தை கொடுப்பார். சீரும் சிறப்புமோடு. அதை மார்ட்டின் லூத்தர் எப்படி ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணாரோ அவர் செய்தது போல இந்த சிஎஸ்ஐல இந்த டிடிடிஎல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணி ஒரு புனிதத்தை, ஒரு பரிசுத்தத்தை, ஒரு ஆன்மீக வளர்ச்சியை உண்டு பண்ணுவதான் என்னுடைய நோக்கம். அதை விரும்புகிறவர்கள் என்னோடு கூட சேர்ந்து பயணிப்போம். நாம் வேற்றுமையோடு செயல்பட்டு இந்த கயவர்கள் திருடுவதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். God bless you.